சற்றுமுன் தேமுதிக கட்சியிலிருந்து விலகிய lk sudheesh அதிர்ச்சியில் பிரேமலதா. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு ஒதுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டதாகவும், ஆனால் அதிமுக அதை மறுப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிகவை தவிர மற்ற கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. ஆனால் அதிமுகவை வீழ்த்தி ஆட்சியை பிடித்தது திமுக. இதனை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி தொடர்ந்த நிலையில் அதிமுக கூட்டணியானது பிளவு ஏற்பட்டது. இதன் காரணமாக அதிமுக தலைமையான கூட்டணியில் தேமுதிக மற்றும் எஸ்டிபிஐ ஆகிய கட்சிகள் மட்டும் இடம்பெற்றது. அதே நேரம் பாஜக கூட்டணியில் பாமக, தமாக, டிடிவி, ஓபிஎஸ் ஆகியோரும் இடம் பிடித்திருந்தனர். குறிப்பாக இந்த தேர்தல் நேரத்தில் தேமுதிகவை தங்கள் அணிக்கு இழுக்க அதிமுக மற்றும் பாஜக தீவிரமாக முயன்றது. இறுதியில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது. ஆனால் இந்த கூட்டணி எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை. இதனிடையே தமிழகத்தில் விரைவில் மாநிலங்களவை பதவி காலியாக உள்ளது. இதில் திமுக, அதிமுக சார்பாக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட உள்ளனர். எனவே தேமுதிகவிற்கு மாநிலங்களவையில் பதவி அதிமுக தருவதாக கூறியதாகவும் தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்படும் என பிரேமலதா அறிவித்தார். ஆனால் இதனை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக மறுத்தார். ராஜ்யசபா பதவி தொடர்பாக எந்தவித உறுதியும் அளிக்கப்படவில்லை என தெரிவித்தார். இதன் காரணமாக அதிமுக தலைமை மீது தேமுதிக கடும் அதிருப்தியில் உள்ளது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் நீடிக்கிறதா இல்லையா என எந்தவித உறுதியும் அளிக்கவில்லை. ஆக இந்த பரபரப்பான சூழ்நிலைதான் அதிமுக தங்கள் கட்சிக்கு ராஜ்யசபா சீட் தருவதாக உறுதி அளித்ததாக lk sudheesh தெரிவித்துள்ளார். அதாவது தேமுதிக பொருளாளர் சுதீஷ் செய்தியாளர்களில் கூறுகையில், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக போட்டியிட்ட போது தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் ஒதுக்கீடு செய்வதாக தெரிவித்ததால் தான் கூட்டணியில் அங்கம் வகித்தோம். அதிமுக அளித்த உத்தரவாதத்தால் தான் நான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் போட்டியிடவில்லை.
மாநிலங்களவையில் உறுப்பினர்கள் பதவியும் பெறுவதில் எங்களுக்கு விருப்பம் உண்டு. எனவே சரியான வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பற்றி கண்டிப்பாக பேசுவோம். இந்த சூழ்நிலையில்தான் எப்பொழுதுமே எந்த கட்சியும் கூட்டணி ரகசியத்தை என்னென்ன பேசியீர்கள் என்பதை வெளிப்படையாக கூற மாட்டார்கள். ஆனால் தேமுதிக பொருளாளர் எல் கே சுதீஷ் வெளிப்படையாக ராஜ்யசபா சீட் தருவதாக அதிமுக கூறியதாகவும் தெரிவித்தார். இது கூட்டணிக்குள் குழப்பத்தை மேலும் ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் தற்போது ஆளுங்கட்சியாக திமுக உள்ளது. அதை எதிர்த்து போட்டியிட வேண்டுமென்றால் அதிமுகவுடன் ஒன்று கூட்டணி சேர வேண்டும், இல்லை என்றால் விஜய் கட்சியுடன் கூட்டணி சேர வேண்டும். இப்படி இருக்கும் சூழ்நிலையில் அதிமுகவிற்கு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும் வகையில் கூட்டணி ரகசியத்தை வெளிப்படையாக எல் கே சுதீஷ் கூறியதால் எல் கே சுதீஷ் மீது கடும் அதிருப்தியில் இருக்கிறாராம் தேமுதிக தலைவர் பிரேமலதா. இதனால் இரண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடந்ததாகவும் இந்த மோதலில் தேமுதிக கட்சியிலிருந்து விலகப் போவதாகவும் எல் கே சுதீஷ் தெரிவித்ததாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. ஆனால் இது குறித்து அதிகாரப்பூர்வமாக தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த தேமுதிக கட்சியினரையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.